விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையம் பகுதிகளில் ஏற்பட்ட நில அதிர்வு பொதுமக்களை அச்சமடைய செய்தது. இரவு ஒன்பது மணி பத்து ஒம்பது பத்து மணி அளவில் உணரப்பட்ட இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் மூன்றாக பதிவானது. மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு தஞ்சமடைந்தனர். ஸ்ரீ விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையம் ஒட்டிய பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றியுள்ள கிருஷ்ணன் கோவில், செங்குளம், கம்பம்பட்டி, மல்லி, இந்திரா நகர், புவானி, பட்டக்குளம், வத்திராயிருப்பு பகுதிகளில் ராஜபாளையத்தை சுற்றியுள்ள மொட்டமலை, தென்றல் நகர், மலையாளப்பட்டி ஆகிய பகுதிகளில் இரவு ஒன்பது பத்து மணியளவில் நில அதிர்வு உரைக்கப்பட்டது. இந்த ரிக்டர் அளவுகோலில் மூன்றாக பதிவானது. நில அதிர்வால் வீடுகளில் இருந்த பாத்திரங்கள் கீழே விழுந்ததால் அச்சமடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இதே போன்று லேசான நில அதிர்வு உணரப்பட்டது. அதுபோல் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதிகளில் சில அதிர்வு உணரப்பட்டது. நாலாட்டின்புதூர், விஸ்வநாத தாஸ் நகர், இந்திரா நகர், சுபநகர், பாண்டவர்க்கமங்கலம், சாய் சிட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இரவு ஒன்பது பதினஞ்சு மணி அளவில் சில வினாடிகள் நில அதிர்வு ஏற்பட்டது. இதனால் வீடுகளில் இருந்த பொருட்கள் கீழே விழுந்ததால் மக்கள் அச்சமடைந்து வீடுகளை விட்டு வெளியே வந்தனர். விருதுநகர் மாவட்டத்தில் பல இடங்களில் நில அதிர்வு உணரப்பட்ட நிலையில் இதன் தாக்கம் பகுதியில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஓ, நில அதிர்வு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்திருக்கு, மறுபடி நேற்று வந்திருக்கு. இப்போ மக்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சிக்னல் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போயிருக்கு நில அதிர்வு. வீடுகள் வந்து பாத்திரங்கள்லாம் கீழே விழுந்திருக்கு. ஒரு மாதிரி ஒரு ஓசையோடு வந்திருக்காங்க நில அதிர்வு. நில அதிர்வு அப்படி இருக்குது. ரிக்டர் அளவுக்கு உள்ளதுன்னா இருக்குது மூன்றாக பதிவானது. மூன்று புள்ளி. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட பெரிய சிக்கல் தான். பரவாயில்ல, மக்கள் ரொம்ப பீதி அடைஞ்சிருக்காங்க. பாத்திரம் உள்ள அளவுக்கு இருந்திருக்குன்னா பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது ஒரு ஆறு வருஷம் கழித்து மறுபடியும் வந்திருக்கு. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.